அல்லாஹ் பரிசுத்தமானவன் இல்லையா? சர்வ வல்லமை படைத்தவர் என்று கூறப்படும் அல்லாஹ் என்று குறிப்பிடப்படும் பொருள் உண்மையில் மிகவும் புனிதமானது அல்ல என்பதற்கான ஆதாரம் இங்கே உள்ளது. இந்த ஆதாரம் குரானில் தெளிவாகக் கூறப்பட்டுள்ளது, அங்கு காபிரியேல் பரிசுத்த ஆவியானவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹ் படைத்தவன் கடவுள் அல்ல என்று குர்ஆன் இரகசியமாக ஒப்புக்கொள்கிறது. இதை படிப்படியாக ஆராய்வோம். பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் மகா பரிசுத்தத்திற்கு சொந்தமானவர், அதாவது படைப்பாளரான கடவுள். இவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் படைப்பாளரான கடவுளின் ஒரு பகுதியாகும். இருப்பினும், கேப்ரியல் ஒரு தேவதை, அவர் வெளிப்படையாக ஒரு படைப்பு. காபிரியேல் பரிசுத்த ஆவியானவர் என்று குரானில் கூறப்பட்டிருந்தால், காபிரியேல் கடவுள் படைப்பாளர் என்று அர்த்தம். ஒரு படைப்பு எவ்வாறு படைப்பாளராக இருக்க முடியும்? அப்படியானால், முஸ்லிம்களால் வணங்கப்படும் அல்லாஹ்வை விட கேப்ரியல் புனிதமானவர். இந்த விளக்கத்திலிருந்து, முஸ்லிம்களால் அல்லாஹ் என்று வணங்கப்படும் நிறுவனம் புனிதமானது அல்ல, அதாவது அது படைத்த கடவுள் அல்ல என்பது தெளிவாகிறது. அப்படியானால், ஒரு புனிதமற்ற பொருளை எவ்வாறு படைப்பாளர் மற்றும் சர்வவல்லமையுள்ளவர் என்று கூற முடியும்? முஸ்லிம்களால் வணங்கப்படும் பொருள் படைத்த கடவுள் அல்ல என்பதற்கான மற்றொரு ஆதாரத்தை சூரா அன்-நம்ல் 91 இல் காணலாம். உண்மையில், நான், முஹம்மது, இந்த நகரத்தின் மக்கா இறைவனை வணங்கும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறேன், அவர் அதை புனிதமானதாகவும், எல்லா பொருட்களுக்கும் சொந்தமானவர்.
மேலும் நான் அல்லாஹ்வுக்கு அடிபணிபவர்களில் ஒருவனாக இருக்கும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். இந்த வசனத்தில், முஹம்மது வணங்கிய இந்த நகரத்தின் மக்கா கடவுள் என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. அவர் முஹம்மதுவின் பதிப்பின்படி படைப்பாளரைத் தவிர வேறு யாரும் இல்லை, இது நிச்சயமாக படைப்பாளரான உண்மையான கடவுள் அல்ல. அது மக்காவின் கடவுளாக மட்டுமே இருப்பதால், அதன் பிராந்திய அதிகாரம் நிச்சயமாக மக்காவிற்குள் மட்டுமே உள்ளது. இந்த வசனத்திலிருந்து, முஹம்மதுக்கு கட்டளையிடும் நிறுவனம் மெக்காவின் கடவுளை விட உயர்ந்த பதவியில் உள்ளது என்பது தெளிவாகிறது. முஹம்மது மக்காவின் கடவுளை படைப்பாளராகக் கருதினார், வசனத்தின் ஒரு பகுதியில் காணப்படுவது போல், மற்றும் அனைத்தும் யாருக்கு சொந்தம். மேலும் அதற்கு மேலே ஒரு உயர்ந்த சக்தி இருப்பதால், மக்கா கடவுளின் நிலை பூமியின் மேற்பரப்பில் மட்டுமே உள்ள ஒரு உள்ளூர் கடவுள் என்று சொல்லலாம். உண்மையில், முஸ்லிம்கள் இன்றுவரை தாங்கள் வழிபடுவது படைப்பாளரான உண்மையான கடவுள் என்று நம்புகிறார்கள். முஸ்லிம்கள் இன்னமும் படைப்பாளியான உண்மையான கடவுளை வணங்குவதாக நம்பினால், மறைமுகமாக அவர்கள் திரித்துவத்தின் கருத்தை ஒப்புக்கொள்கிறார்கள், ஏனெனில் சர்வவல்லமையுள்ள படைப்பாளர் தன்னைப் போலவே பரிசுத்த ஆவியாகவும், பரிசுத்த ஆவியானவர், அதாவது இயேசு கிறிஸ்துவின் மனித வடிவமாகவும் தன்னை வெளிப்படுத்த முடியும். திரித்துவத்தின் கருத்தை அங்கீகரிப்பதன் மூலம், இயேசு படைப்பாளரான கடவுளின் வெளிப்பாடு என்பதை அவர்கள் அங்கீகரிக்கின்றனர். முஸ்லிம்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது இது மிகவும் முக்கியமானது. முஹம்மது வழிபட்ட மெக்காவின் கடவுள், அல்லாஹ், முஸ்லிம்களால் வணங்கப்படுகிறார். ஷஹாதாவின் மூலம் மெக்காவின் கடவுளுக்கு விசுவாசத்தை வெளிப்படுத்தி, படைப்பாளரான உண்மையான கடவுளின் இருப்பை நிராகரித்து, மக்காவின் கடவுளான தங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவதன் மூலம் தங்கள் மெக்காவின் கடவுளுக்கு அடிபணிந்து வருவதை முஸ்லிம்கள் இதுவரை உணரவில்லை. ரமலானில் நோன்பு நோற்பது கூட அல்லாஹ்வின் மீதுள்ள அன்பினால் தான் செய்யப்படுகிறது. அப்படியென்றால் முஸ்லிம்கள் ஏன் இன்னும் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறார்கள்? முஸ்லிம்களுக்கு ஒரு தீர்க்கதரிசி முஹம்மது, ஒரு புத்தகம் குர்ஆன் வழங்கப்பட்டாலும், படைப்பாளரான உண்மையான கடவுள் மீது தங்கள் அல்லாஹ்வை நம்புவதற்கு மெக்காவின் கடவுளுக்கு தங்கள் விசுவாசத்தை அறிவித்துள்ளனர். பிற்கால வாழ்க்கையில் மக்காவின் கடவுள் தம்மிடம் உள்ள நம்பிக்கையில் அவர்கள் நேர்மையாக இருப்பதற்காக அவர்களை பொறுப்பேற்கக்கூடும் என்று அவர்கள் நினைக்கவில்லையா? சில முஸ்லிம்கள் தங்கள் இதயத்தில் படைத்த உண்மையான கடவுளை ரகசியமாக நம்புவதால், மக்காவின் கடவுள் இரவில் தூங்கும் போது அவர்களின் விசுவாசத்தை கேள்விக்குள்ளாக்கலாம். மக்காவில், குறிப்பாக காபாவில் வசிக்கும் முகமதுவின் பதிப்பின்படி படைப்பாளியான மெக்காவின் கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டதாக வெளிப்படையாக அறிவித்த அவர்களின் தீர்க்கதரிசியைப் போல அவர்கள் இருக்க வேண்டாமா? நம்பிக்கை என்பது ஒரு மனித உரிமை, அதை யாராலும் எதிர்த்து போராட முடியாது. நம்பப்படும் நிறுவனம் பூமியின் மேற்பரப்பில் மட்டுமே வாழ்ந்தாலும் கூட. முஸ்லிம்களின் கடவுள் காபாவில் வசிக்கிறார் என்றால், 72 கன்னிப் பெண்கள் நிறைந்த சொர்க்கம் அங்கேயும் இருக்கிறதா? முஸ்லிம்களுக்கு மட்டுமே தெரியும். பூமியின் மேற்பரப்பில் வசிக்கும் மக்காவின் கடவுள் மறுமையில் தன்னை பின்பற்றுபவர்களின் ஆன்மாக்களை பாதுகாத்து காப்பாற்ற முடியுமா? நமக்கு தெரிந்தவரை, மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையில் மனித ஆன்மாக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒருவர் படைப்பாளரான உண்மையான கடவுள், ஏனென்றால் நாம் அனைவரும் அவருடைய படைப்புகள் மற்றும் நிச்சயமாக அவரிடம் திரும்புவோம்.
முஸ்லிம்கள் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், முஹம்மது வணங்கிய மக்கா, அல்லாஹ் கடவுள் சந்தேகத்திற்கு இடமின்றி ஒருவரே. மேலும் முஸ்லிம்கள் தங்கள் மெக்காவின் கடவுளுக்கு, அல்லாஹ், தங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தினர், படைப்பாளரான உண்மையான கடவுளை நிராகரித்து. காபா முகமதுவின் பதிப்பின் படி படைப்பாளரான அல்லாஹ்வை மட்டுமே நம்புகிறார்கள். இதனால், முஸ்லிம்கள் இனி தங்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.